ஒரு வருஷம் உள்ளுக்குள்ளே இருக்கு உள்ளுக்குள்ள வச்சு கத்த கத்த கதவை அடைச்சி விட்டார் அடைச்சிட்டு அதுல வேற மேல நீங்க வாசிச்சீங்கன்னா கர்த்தர் நோவாவை நினைத்தருளினார்னு ஒரு வார்த்தை இருக்கும் அது கவனிங்க வசனம் சொல்லுது நோவாவையும் எல்லாவற்றையும் கத்தர் என்ன பண்ணாரா நினைத்தருளினார் அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு வருஷம் மறந்துட்டாருன்னு அர்த்தம் உள்ள விட்டு ஒரு வருஷம் என்ன பண்ணிட்டாரு மறந்துட்டார் கதவை அடைச்சி விட்டார் இப்ப யோசிச்சு பாருங்க நோவோடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னா நோவாவுக்கு உள்ள ஒரு வருஷம் உட்காந்துருக்கிறார் ஒரு வருஷம் பத்து நாள் உட்காந்துருக்கிறார் உள்ள இந்த ஒரு வருஷம் பத்து நாளுக்கும் நோவாவை பொறுத்த வரைக்கும் அடைக்கப்பட்ட கதவு நோவை பொறுத்த வரைக்கும் என்னது அடைக்கப்பட்ட கதவு உள்ள உட்கார வச்சிட்டாரு எப்பதான் திறப்பாரு தெரியாது எப்ப திறப்போ அதெல்லாம் தெரியாது சரி கத்தரவே கத்தாவே சவுண்ட் கேட்காது நினைத்தா மறந்துட்டாருன்னு அர்த்தம் ஒரு ஐசைலேயே இல்லைன்னு அர்த்தம் சில நேரங்களிலே கத்தர் அப்படிப்பட்டதான இடத்துல உட்கார வைத்து அடைக்கிறார் கதவை அடைச்சு போடுறாரு உள்ள எல்லாம் இருக்குது அதுல மாற்றுக்கத்தே இல்ல உள்ள என்ன இருக்கு எல்லா இருக்கு சாப்பாடு இருக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான சாப்பாடு இருக்கு மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்க இதோட ஒரு வருஷம் உள்ள இருக்கணும் அதோட கூட இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா சில நேரங்கள்ல கர்த்த கொண்டு போய் என்ன பண்றாரு இப்படி அடைச்சு வச்சு எல்லாம் இருக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது எல்லாம் இருக்கும் எல்லா விதமான பிளஸ் ஆசீர்வாதமும் இருக்கும் ஆனால் ஒரு ஒரு விதமான அடைக்கப்பட்ட நிலைமை நம்மளால ஃப்ரீயா எதுவும் பண்ண முடியலையே எல்லாம் இப்போ சில நேரத்துல எல்லாம் ஊழியத்தின் பாதைக்கு வரும் பொழுது பாத்தீங்கன்னா கர்த்தருடைய அழைப்பு இருக்கும் ஆண்டவர் சொல்லியிருப்பாரு ஆனா குறிப்பிட்ட காலம் கத்திர அமைதியா இருக்க சொல்லுவார் போய் அந்த இடத்துல தங்கி இருக்கும் எதுக்கு தங்கி இருக்கணும் அங்க இரு அங்க வச்சு கத்தர் ஏதோ ஒரு கருத்தை செய்ய போறாரு ஆனால் நமக்கு எப்படி தோணும்னா வெளியே விட்டா அடிச்சு கலக்கிடுவோம் இப்ப மட்டும் டோர் ஓப்பன் பண்ணாருன்னா அடிச்சு பின்னிடுவோம் இப்படிதான் நினைச்சிட்டே இருப்போம் ஆண்டவர் சொல்றாரு இப்ப அங்க என்ன பொதுவானோம் அங்க உட்காந்துருக்கல என்ன பிரச்சனை உனக்கு இப்போ அதான் சாப்பாடு இருக்குது அப்ப மனைவி பிள்ளைகள் இருக்கிறாங்களாம் கரெக்டா தான் போயிட்டு இருக்கு சுமூகமா தானே இருக்கு இப்ப உள்ள உட்காருத்துக்கு என்ன இருக்கு ஆனா நம்ம என்ன சொல்லுவோம் எல்லாம் இருக்குங்க ஆனா அடைக்கப்பட்ட மாதிரி இருக்கு என்னால ஒரு ஃப்ரீயா இருக்க முடியல ஒரு பேழைக்குள்ள ஒரு வருஷம் ஒரு மனுஷன் எப்படி உட்காந்து இருக்கிறது யோசிச்சு பாருங்க இப்படிதான் ஆனால் இதுக்கு பின்னால் கர்த்தர் உனக்காக ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார் ஏதோ ஒன்று செய்யறாரு இப்ப கதவை திறந்துகிட்டு வந்தா உனக்கு சந்தோஷம் தான் கதவை திறந்துட்டு வரதில்ல ஆனால் வெளியே தண்ணி இன்னும் வத்தல வெளியே இன்னும் பிரச்சனை சால்வ் ஆகல மழை நின்றுச்சு நாற்பது நாளில் இரவு பகலும் ஆனால் இன்னும் கிளீன் பண்ணி முடிக்கல உனக்கான காரியம் உருவாகவில்லை வயித்துல பிள்ளை இருக்கு ஆசதா போய் ஸ்கேன்ல பார்க்கும் போதுலாம் சொல்லுவாங்க வயதுல பாருங்க பிள்ளை பாருங்க இப்படி இருக்கு கால் இப்படி இருக்கு தலை இப்படி இருக்கு அப்படியே முதுகு தண்டு இது எல்லாம் காட்டுவாங்க மனசுல ஆசை இருக்கும் எப்ப பிள்ளை பிறக்கும் பிள்ளை பிறக்கும்னு கர்த்தருக்கு தெரியும் அது உருவாக்கி முடிச்சா உன் கையில வந்தாதான் சரியாகும் நீ ஆசைப்படுற உடனே கொடுத்துட முடியாது சில நேரங்களில் கத்தர் உடனே அடைச்சு வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா வெளியே ஒரு மிகப்பெரிய அழிவு இருக்கிறது வெளியே ஜலம் பொங்கி பிரவாகித்து கொண்டிருக்கிறது வெளியே எல்லாம் செத்து போய் மிதக்குது உலகத்துல உள்ள மனுஷ மிருக ஜீவன்கள் எல்லாம் வெளிய இருக்கிற விட இருக்கிற சூழ்நிலை தான் உனக்கு பாதுகாப்பு சில நேரங்களில் அடக்கி வச்சிருப்பதுக்கு உன்னை பாதுகாக்க கத்தர் வச்சிருக்கிறார் பல நேரங்களில் கத்தர் அடைக்கப்பட்ட கதவுக்குள் உட்கார வைத்திருப்பதுக்கு பின்னால் உனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது அதுக்குதான் கத்தர் உட்கார வச்சிருக்கிறார் அந்த இடத்துல நம்மை பொறுத்த வரைக்கும் அது அடைக்கப்பட்ட கதவு அந்த இடத்துல உட்கார வச்சுட்டாரு ஆனா ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் உனக்கு எல்லாம் செட் பண்ணி தான் உன்ன உட்கார வச்சிருக்கிறேன் உள்ளுக்குள்ள சாப்பாடு கொடுத்துருக்கேன் மாசம் மாசம் வீட்டு வாடகை கொடுக்குறேன் எல்லாம் கொடுக்குறேன் ஏன் ஆண்டவர் எனக்கு இன்னும் ஊழியம் வரல ஏன் என்ன கொண்டு போய் நடத்தல பதினோரு மாசம் ஆண்டவர் நான் அப்படி உட்கார வச்சார் ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரி மாசத்துல வந்த ஊழியத்துக்கு டிசம்பர் மாசம் வரைக்கும் பதினோரு மாசம் ஊழியமே கிடையாது ஆனா குறையும் கிடையாது எங்க இருந்தோ சாப்பாடு எப்படியாவது வந்துடும் யாரோ ஒருத்தர் ஒரு ஆஃபரிங் கொடுப்பாங்க இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிரேயர் வரும் போய் உட்காந்து ஜோ பண்ணிக்கிட்டு இருப்போம் ஆனா ஒண்ணு மென்டலி டிப்ரெஷன் ஐயோ ஊழியம் வரலையே நமக்கு என்ன உடனே ஆதங்கம் ஏதாவது செய்யணும் அட வெறி ஒண்ணு இருக்கும் ஏதாவது செய்யணும் ஆட சொல்லாரு அதெல்லாம் சரிதான் கொஞ்சம் அமைதியாரு இந்த டேம்ல இருக்கிற தண்ணிக்கு அந்த மத கிட்ட இருக்கிற தண்ணிக்கு பிச்சுக்கிட்டு போகணும்னு ஆசையா இருக்கும் அந்த அடைக்கப்பட்ட கதவு அந்த தண்ணியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு தெரியுமா இப்படி என்ன அடைச்சு வச்சிருக்கு என்ன விட்டா நான் எத்தனை நிலத்துக்கு பாய்வேன் தெரியுமா என்னை விட்டா எத்தனை ஆற நான் மாறுவேன் தெரியுமா எத்தனை நாட்டை நான் போய் வளமிக்கதா மாத்துவேன் என்னை இப்படி அடைச்சு சும்மா வச்சிருக்கிறீங்களே ஆனா டேம் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இப்ப விட்டா நீ மொத்த பேரை அழிச்சிருவேன் வெள்ளமாக மாறிட்டு க்ளோஸ் பண்ணிடுவேன் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விட்டாதான் நீ ஆறா மாறுவே கொஞ்சம் கொஞ்சமா உன்னை விட்டாதான் நீ விளைநிலமா இருப்ப உன்னை எப்ப திறந்து விட வேண்டும் என்று கர்த்தருக்கு தெரியும் அதனால கர்த்தர் பல நாட்கள் உன்னை அடைத்து வைத்திருக்கிறார் கர்த்தர் எதிர்பார்க்கிறதான காரியம் உனக்கு இன்னும் வரல வந்தா கத்தர் பறவை மாதிரி உன்னை பறக்க விட்டு போறாரு கர்த்தருக்கு என்னங்க கணக்கு நம்மளை யூஸ் பண்ணு கத்தர் அழைச்சிருக்கிறாரு நம்மளோட கர்த்தர் பயன்படுத்தணும்னு வச்சிருக்கிறாரு பல நேரங்களில் கத்தரு உடன உருவாக்குனதுக்கு நோக்கம் என்ன உன்னை அடைச்சு கூண்டு குழச்சு சாவடிக்கிறதுக்கா இல்ல அவர் எதிர்பார்க்கிறதா வளர்ச்சி வந்துட்டா கர்த்தர் உன்னை வெளியே கொண்டு போய் விடுவார் நான் பல நேரங்களில் பார்த்திருக்கிறேன் பைபிள்ல இருந்து யோசிப்பேன் சாம வேலை விட்டு தாவிதா அபிஷேகம் பண்ணியாச்சு ராஜாவா அபிஷேகம் பண்ணியாச்சு ஆனால் ராஜாவாக உடனே மாறல தாவி இது முப்பது வயசு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டி இருந்துச்சு ஏன் தெரியுமா ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணாரு அவரை உடனே ராஜாவை உட்கார்ந்து கொண்டு உட்கார வச்சுட்டாரு மேல சவுல ஒரு புகழ் வந்துச்சு ஒரு அதிகாரம் வந்துச்சு கரெக்டா தான் போயிட்டு இருந்தான் திடீர்னு அவனுக்கு எங்க இருந்தோ அந்த பதவி ஆசை வந்துருச்சு அந்த பெருமை வந்துருச்சு தனக்கு முன்னாடி இன்னொருத்தனை பெருமையா பேசினவன அவனால ஏத்துக்க முடியல அவன் தப்பான ராஜாவா மாறிட்டான் இப்போ அடுத்த ராஜாவை கொண்டு வராரு இவனை எப்படி கொண்டு வராரு தெரியுமா இவனை கழுதத்துக்கே மேய்க்க போடவில்ல இவன் ஆடு தேடி போனவன் இவனை ஓட விட்டு வடாந்தரத்துல ஓட விட்டு எதிரிகள் துரத்த விட்டு எல்லா பாடுக்கு நடத்துறாரு ஆனா ராஜாதான் ஆனா அபிஷேகம் என்னது ராஜாதான் இப்ப எந்த இருக்காரு பெலிஸ்தேர் பாளையத்துல பைத்தியத்தை போல மாறி இருந்தான் பைத்தியக்காரனை போல ஆனா யாரு ராஜா கர்த்தருடைய யாரு ராஜா சவுலுக்கு பயந்து ஓடி அங்க போய் உட்கார்ந்து எந்த நேரத்துல உயிர் போமோன்னு அழுது இருக்கிறான் ஆனா இவன் யாரு ராஜா ஆண்டவருக்கு தெரியும் உன்னை எப்ப ராஜாவை கொண்டாந்து சிங்காசனத்துல உட்கார வைக்க வேண்டும் என்று அது வரைக்கும் உன் கதவு அடைக்கப்பட்டு தான் இருக்கும் அடைக்கப்பட்ட கதவுக்கு பின்னால் இந்த பக்கம் உனக்கு தெரியாது அந்த பக்கம் தான் உங்களுக்கு தெரியும் அந்த பக்கத்துல இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க ஏன் இப்படி ஏன் அப்படி ஏன் விட மாட்டீங்க என்ன என்ன விட்டு பாருங்க ஆண்டவர் சொல்றாரு விட்டா கிடைக்க மாட்டடா நீ உன்னை விட்டு பார்க்கிறதுக்கு என்ன இருக்குது விட்டா கிடைக்க மாட்ட தான் உன்னை விடாம இருக்கிற சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பறவை இருக்குல்ல புறாலாம் வளர்ப்பாங்க அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கையை வெட்டி வெட்டி வச்சுட்டே இருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிக்கிட்டே இருப்பாங்க காரணம் என்னன்னா விட்டா பறவை போயிடும் பறந்து போயிடும் அதை பழக்கப்படுத்தி எங்க விட்டாலும் ஒரு நாள் திரும்பி வரும்னு சொல்லி அவங்க நம்பிக்கை வந்த பிறகு அந்த ரெக்கையெல்லாம் வெட்ட மாட்டாங்க அது பறந்து போகும் எங்க போனாலும் திரும்பி வந்துடும் அந்த நிலவெளிக்கு தான் கத்தர் உன்னை அடைச்சு வச்சிருக்கார் அதுக்காக தான் அந்த கதவை அடைக்கயிட்டார் ஆண்டவருக்கு தெரியும் கதவுக்கு அந்த பக்கம் போனா தண்ணி சேதே போவே கதவுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குது இன்னும் ரெடி ஆகல இன்னும் தண்ணி வத்தி அந்த பாடி எல்லாம் டிகே ஆகி அதெல்லாம் பொடிஞ்சு நோவா கீழ வெளியே வரும்போது பூமி சுத்தமாக இருக்க வேண்டும் நீ பழுகி பெருக்குவதற்கு தேவையான இடமாக அது இருக்கணும் இப்படியே நான் விட்டேன்னா தண்ணியும் அந்த இடத்துல செத்து போன உடல்களோ எல்லாம் மெதக்க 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 வெளியே நாற்றம் வெளியே ஏளோ காரியம் இருக்கு அதெல்லாம் க்ளீன் பண்றபா உனக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கறே நான் ரெடி பண்றது புரியாம உள்ள உக்காந்துக்கிட்டு கதவை துறங்க கதவை துறங்க கதவை துறங்கன்னு நான் துறந்தா உனக்கு கஷ்டம் ஒரு நாள் ஆனால் திறப்பேன் கண்டிப்பாக நான் திறப்பேன் ஒரு நாள் வரும் அன்னைக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் உனக்கு கையில கையளிக்கப்படும் உன் கையிலே ஒப்படைக்கப்படும் கர்த்தர் ஏன் கதவை அடைக்கிறார் தெரியுமா பல நேரங்களிலே கர்த்தர் நம்மிடத்தில் சில காரியங்களுக்காக காத்திருக்கிறார் நம்மளை ரெடி பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் நாம ரெடி ஆயிட்டோம் கர்த்தர் கையில கொடுத்துட போறார்